ஏங்க, நானும் 2 நாளா பாக்குறேன், பக்கத்து வீட்டு குழந்தைக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதை?
அடி கள்ளி, அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா நம்ம குழந்தை தானா வளரும்.
அட தீமுன் பச்சடி, நான் தான் ஊழாம் புள்ள. என்ன ஊட்டி வளர்த்தா தான் உன் புள்ள நல்லா வளரும்.
நல்ல வேளை சொன்ன, நான் எதிர்த்த வீட்டுக்கும் போலான்னு நினைச்சேன். செமே ஆப்பிள், ஆஹா எவ்வளவு சுவையா இருக்கு. அன்னைக்கு கள்ள உருண்டை சாப்பிட்டு என்ன கொடுத்தியாடா? உனக்காகவே ஊட்டிக்கு போய் வாங்கிட்டு வந்தேன்டா. அங்க என்னடா பாக்குற? உன் ஃபிகராட்டே இங்க பாடுறா. நான் சாப்பிட்றது நீ பாத்துக்கிட்டே இருக்கும். டேடி, ஸ்கூல்ல டூர் கூட்டின்னு போனானுங்க. குயின்ஸ்லாண்டு 250 ரூபா பீஸே. எனக்கு ஸ்நாக்ஸ் கூறி 250 ரூபா, மொத்தம் 500 ரூபா துட்ட கொடு. தம்மா டேடி, டூர்லாம் ஒன்றும் வேணாம், சும்மா காசு போடுங்கிறானுங்க. அடுத்த வாரம் நீ என்னை மெரினா பீச் போய் கூட்டின்னு போ. தப்பிச்சோண்டா சாமி. அம்மா, மீன் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியுமாமே?
கண்ணு நல்லா இருந்தா மட்டும் நான் விண்ணூதி போய் ராக்கெட் விட போறியா? புரட்டாசி முடிகிற வரலும் மூணு இருக்கணும்.
அம்மா, என்னம்மா அடிக்கிற? போன வாரம் ஒரு பிரியாணி செஞ்சிய, அது அதை செஞ்சு கொடுமா.
சரி செஞ்சு தரேன், ஆனா அதை டூத் பேஸ்ட் மலூரம், பரவாயில்லையா?
டூத் பேஸ்ட் ஸ்மெல் வருமா?
வங்கம், புதினா, சால்ட்டு மூணுமே இல்லை.
சரி,
அந்த பேஸ்ட்ல தான் அது மூணுமே இருக்காம, பரவாயில்லன்னா செய்யறேன்.
இப்ப அம்மா தெரியுது அப்பா ஏன் ஓடி போயிட்டாருன்னு. ஏய் லாரி கபால், ஒத்த எத்தனை ஆயிரம் அவங்ககிட்ட சொல்றது? நான் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன்டா. ஏன்டா என்ன நோண்டினே இருக்கீங்க? தராய் சூடா விட்டுருவேன் எல்லாரையும்.
ஏ குட்டு, டீ பொங்க போது, சீக்கிரம் வா.
அட காது முக்க அந்த தாயிலி கீழே ஒருத்தர் உட்கார வச்சுட்டு இந்த நோடு மோதிரியா முக்காலா ஓடி கூடுறா. ஆஹா குடுக்குறான், ஏதோ ஒண்ணு திங்கதாச்சும் குடுக்கான். ஆஹா என்னடா நல்ல ஒன்றா வேலை தெரியாம திட்டு நான் மன்னிச்சிருவா. ஐயோ என்னடா இன்னும் கொடுக்குற? டே டே உன்னை திட்டினதுக்கு அதே டே நான் மன்னிச்சிடா, டே மன்னிச்சிட்டுன்னு சொல்றாடே, இன்னும் கொடுக்குறியா? டே ரொம்ப நல்லவனா இருக்கிறா எல்லாரும் நல்லா.
ஏங்க, உலகத்திலே சந்தோஷமானவங்களை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
அன்மேரிட்னு சொல்லுவாங்கம்மா.
ஏங்க, டாட்டு போட்டால் வலிக்குமா வலிக்காதா?
டாட்டு போட்டால் வலிக்க தான் செய்யும். நீ எங்கே கிளம்பிட்டு இருக்க?
எனக்கு ரொம்ப நாளாக உங்கள் பேரை டாட்டு போடணும்னு ஆசைங்க, அதான் கிளம்பிட்டு இருக்கேன்.
டாட்டு போட்டால் வலிக்குமா? வேணாம், சொன்னால் கேளு.
டெம்பரவரி டாட்டு போட்டால் வலிக்காதுங்க.
டெம்பரவரினா அது பேர் நிற்கவே நிற்காதுமா. அது எதுக்கு வேஸ்ட்டா?
அழியாமல் உங்கள் பேர் எழுதணும்னு எனக்கு ஆசைங்க.
அவ்வளோதானே? அப்போ நான் சொல்கிற இடத்துல என் பேர் எழுது, அழியவே அழியாது.
எந்த இடத்துலங்க?
உங்கள் அப்பா சொத்து பத்திரத்தில் ஃபுல்லும் என் பேர் எழுது, அழியவே அழியாது.
எங்க ஒரு மாசம் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணாம இருந்தா அந்த சிம் கார்டு டீஆக்டிவேட் ஆயிரும்னு சொல்றாங்களே, அது உண்மையாங்க?
என்னடி? ஆமாடி, அப்படி தாண்டி டெய்லி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ரெண்டு சிம்மு வச்சுக்கிட்டு அது வேறு பெரிய பஞ்சாயத்தாக இருக்குடி.
எங்க அப்போ ஒரு மாசம் நான் உங்க கூட பேசாம இருந்தா நீங்க டீஆக்டிவேட் ஆயிருவீங்களோ?
சே சே, அதுக்கு தான் இன்னொரு சிம் யூஸ் பண்ணுறோம்ல.
ம்.
நீங்கள் அழைக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக்கொண்டு இருக்கிறார். நீங்கள் காத்திருக்கலாம் அல்லது கழட்டி விடலாம்.
எப்பா என்ன கப்புடா சாமி, ஒருத்த ஓடு திரும்பி போட சுத்த முடியும். என்ன எளவு சாராயத்தை குடிச்சான தெரியல. ஐயோ எப்பா சாமி, சாக்ஸ் துவச்சி எத்தனை வருஷம் ஆச்சோ தெரியலையே. டேய் எச் பொடிக்கு நாயே, ஒருத்த மூக்கு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல இவனுக்கு. ஒருத்த சாக்ஸ் கட்டி வந்து போற. ஐயோ எம்மா சாமி, என்ன கன்றாவிடா சாமி. தேய்ச்சி திரும்பி போறா புறம்போக்கு. அட கடவுளே, நல்ல முட்டை குச விட்டான்டா எப்பா. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. நானே கருப்பு தான். இங்கே வந்த முந்திரி பழத்தை தொங்க விட்டது. டேய் பொறுக்கி புறம்போக்கு, அது பழம் இல்லடா கொட்டடா. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே வீட்டில் இருக்கேன். அன்னைக்குன்னு பார்த்து என் பொண்டாட்டி போய் காயை வாங்கிட்டு வா, பால் வாங்கிட்டு வா, கறி வாங்கிட்டு வான்னு தாரியா இருக்கிறா. தூ, இவங்க கூட நிம்மதியாக வாழவும் முடியல, சாகவும் முடியல. ஐயோ, இந்த பேகை வேற நான் இந்த கடன் கிடக்குது, இது தூக்கிட்டு நான் எப்படி வீடு போய் சேராது? மனசு நிம்மதியாகவே கொஞ்ச நேரம் கூட வீட்டில் இருக்க விட மாட்டேறாங்கப்பா. ஒரு நாள் தான் லீவ் கொடுக்குறாங்க. அந்த ஒரு நாள்ல கொண்டாட்டிக்காரங்க கடைக்கு போ, அதுக்கு போகணும், வேலையை வச்சு உயிரை வாங்குறாங்க.
மக்காமிசி பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் சி எவ்வள செம்ம வெயிலுல ஒரு டீ போட்டாப்ல.
என்னப்பா டிக்க வெயில்ல டீ கேக்குறது இவனா தான் இருப்பான். இந்த வாரேன். அடிக்க வெயில்ல டீ குடிக்கிறது நீயா தான் இருக்கும்.
கொண்டா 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 கொண்டா. சீனியே இல்ல,
போட்டேனே.
சீனி கொண்டு வா. எவ்வள இவ்வளவு சீனி அப்படில போட பாயாசம் மாதிரி இருக்குப்ல.
பால் எடுத்துட்டு வரட்டா?
எடுத்துட்டு வா. போதும். சூடே இல்ல.
சூடு பண்ணணுமா?
ஆமா, சூடு பண்ணி எடுத்துட்டு வா.
சாவடிக்கிறானே நீ.
ஒரு டீயை உருப்படியா குடிக்க கொடுத்தாலப்பா. சீக்கிரம் வாப்ல.
டீ கேட்பேன் இனிமே. இப்படிதான் டீ கொடுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோயேன், என்னைய போட்டு பாடாப்படுத்திடும். என்னங்கப்பா?
எவ்வள செம்ம டேஸ்டா இருக்காப்ல. இல்ல மீதி இருந்தா வைப்ல, அதே டீ வைப்ல. திரும்ப ஒரு ரவுண்ட் போவோம்.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
இப்படி ஒரு டீயை நான் குடிச்சதே இல்லப்பா.
இனி இரு, டீயை போட்டு போட்டு கீழே ஊத்தி கொடுக்கேன் உனக்கு.
என்ன சைக்கோ சைலண்டா போகுது? அதானே நம்ம உசர வாங்கலன்னு அதுக்கு உச்சா வராதே. இப்ப என்ன பண்ண போறாளோ? என்ன திம்சு எப்படி இருக்க?
ஏய், என்ன இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏன் வேற வேலை எதுவும் வச்சிருக்கீங்களா?
வா, ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துருவோம்.
எங்க?
கீழ அங்கன்வாடி இருக்கா, பால்வாடி. அங்க கர்ப்பமா இருக்க பொண்ணுங்களுக்கு எல்லாம் 2000 ரூபாய் வச்சு குடுக்குறாங்களா, வாங்கிட்டு வந்துருவா.
ஏங்க, அதுக்கு நான் மாசமாவே இல்ல.
அது உனக்கு எனக்கு தானே தெரியும். உன் வயசை பார்த்தாலே எல்லாரும் கர்ப்பமா இருக்குன்னு தான் நினைச்சுக்குவாங்க. வா, வாங்கிட்டு வந்துருவோம்.
ஹலோ, எப்போங்க வருவீங்க? பெயின் பார்க்கறதுக்காக ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தேங்க.
ஆன்லைன்ல பெண் பார்க்கவா?
அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? பானை பொங்கி வரும்போது பழக்க தோஷத்துல சிப்ஸ் அள்ளி போட்டா. அதுக்கு தான் அப்பவே அடி பின்னிட்டாளே. காலில் கிளம்பி போனவ ஒரு மெசேஜ் கூட காணோம். ஏர்டெல்காரன் கூட ஒரு நாளைக்கு 4 மெசேஜ் பண்றான். கோவத்துல சமைக்காம போயிட்டா. ஒரு சைடு பசிக்குது, ஒரு சைடு வெளா எலும்பு வலிக்குது. மச்சான், நான்லாம் திண்ணைக்கு வந்து 4 நாள் ஆகுது. நீ நாளா பண்ண? 3 விசில் வந்தா இறக்கி வைங்கன்னு சொல்லிட்டு போனா. இறக்கி வைக்க மறந்துட்டியா? அதெல்லாம் மச்சான், கொக்கோர்ல ஒரு விசில் தானே இருக்குன்னு. நீ எல்லாம் பாடி ஆகி 4 நாள் ஆயிருக்கணும்.